ஒரு குலைந்து சென்றனரே, ஒரு குலைந்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்த மீட்பர் இயேசுவதோ, எந்த மீட்பர் இயேசுவதோ.
இருந்தவாறே தலைதாழ்த்தி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, பரலோக தகப்பனே, இதோ இந்த ஆமென் சிலுவை தானத்திலேப்பா இந்த இரண்டாவது இந்த வார்த்தைக்காக நாம் எல்லோரும் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இது இந்த ஆமென் இந்த புனித வெள்ளியிலே தகப்பனே, நீங்கள் சிலுவையிலே ஆமென் பேசின இரண்டாவது வார்த்தையை தகப்பனே கொடுக்கும்படியாக சபை நிற்கிறேன் தகப்பன். நீங்கள் தாமே திக்குவாயு மந்தையுமாய மோசேயோடு பேசினது போல அடியானுடைய நாவோடு பேசும்படியாக கேட்கிறோம் தகப்பனே. கேட்கிற பிள்ளைகள் உம்முடைய மக்களாக இருக்கிறாங்க. நீங்கள் தாமே இவரோடு கூட இருந்து பேசி அற்புதம் செய்கிற மேலான கிருபைகளுக்காக நன்றி. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி தந்து செபிக்கிறோம். செபங்களும் ஜீவன நலத்தந்தையாம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உற்சாகத்தோட ஹல்லேலூயா. நம்மளோட சிலுவை தானத்துக்காக வந்திருக்கிறோம். நிச்சயமாக பரிசுத்த ஆவியான தேவன் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுவாராக. ஹல்லேலூயா. நம்ம எல்லோரும் சிலுவை தானத்துக்காக எவ்வளவு தாகத்தோடு வந்திருக்கிறோம், இவ்வளவு உற்சாகத்தோடு வந்திருக்கிறோம் என்று சொல்லி உங்களுக்கும் தெரியும், ஆனால் தேவனுக்கும் தெரியும். ஹல்லேலூயா. சுமார் 2024 ஆண்டுகளுக்கு முன்பதாக அருள்நாதர் இயேசு சிலுவையிலேயே மொழிந்த இந்த முதல் வார்த்தையை நாம் கேட்டோம். ஆனால் சிலுவையிலே பேசின வார்த்தைகள் ஆமென் பலவிதமாக வர்ணிக்கிறார்கள். முத்துக்கள் என்றும் ஆமென் வெள்ளித்தட்டின் மேல் வைக்கப்பட்ட ஆமென் பற்களங்களைப் போலவும் இல்லை முத்துகள் என்றும் பூக்கள் என்றும் சொல்லி வர்ணிக்கிறார்கள். நாமும் இந்த நாளிலே இயேசு சிலுவையிலே பேசின இரண்டாவது வார்த்தையை தியானிக்கும்படியாக லூக்கா 23வது அதிகாரம் அதில் 43 வசனத்தை எடுத்து வாசிங்க. லூக்கா 23:43. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உற்சாகத்தை எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனால் உண்மையாகவே இயேசு சிலுவையிலே மொழிந்த வார்த்தை, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே பரதேசி அனுபவங்கள் ஆமென் வரும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த சிலுவை தியானத்தின் மூலமாக நாம் ஒவ்வொரு பேரும் நம்முடைய இருதயத்தை முழுவதுமாக தெய்வ சமூகத்தில் கொடுக்க முடியும். அல்லேலூயா. ஆமென். பரதேசி என்று பார்த்தாச்சுன்னா ஆமென் நம்ம எல்லோரும் சொல்லலாம், பரதேசியும் நம்ம நினைக்கிறோம். ஆமென், பரதேசி எப்படி இருப்பா என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆமென். பரதேசியில் ஆமென் பார்க்கும்போது நம்ம ரெண்டு விதமாக நாம் இன்னைக்கு தியானிக்க போகிற உலகத்திலே ஒரு மனிதன் ஆமென் இந்த வாழும்போது தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் இல்லை பிள்ளைகளுக்கும் ஒன்று கொண்டு விட்டு கொடுத்து பொறாம அந்த ஆமென் சமாதானத்தை வாழ்ந்தால் அந்த குடும்பத்தில் எப்பொழுதும் சமாதானம் தங்கிக் கொண்டே இருக்கும். இல்லை என்று சொன்னால் பிள்ளைகள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தாச்சுன்னா எப்பொழுதும் அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் மேலே பெற்றோருக்கு கோபம் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கை அந்த குடும்பத்தை பார்த்தாச்சுன்னா மனதுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் அருள்நாதர் இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய். யாரை பார்த்து சொன்னார்? அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்கள் ஒருவனை பார்த்து இன்றைக்கு நீ என்னோடு பரதேசி இருப்பாய் என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. அவன் பரதேசிய வாழ்க்கை பார்க்கும்போது உண்மையிலே அதை நினைக்கும் போது நம்முடைய உள்ளங்கள் கொதிக்கிறது. நமக்காக அருள்நாதர் இயேசு சிலுவையிலே பட்ட பாடுகள் அநேகம் அநேகமாக இருக்கிறது. இந்த பாடுகள் மத்தியிலே சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆனால் பரதேசி என்று பார்க்கும்போது அவன் இளைப்பாறுதல் கூடிய ஒரு இடம். ஒரு மனிதன் இறந்தால் அந்த மனிதன் முதலாவது இளைப்பாறக்கூடிய இடத்திலே போகிறான். அதே மாதிரி இன்னைக்கு நாமும் அந்த உலகத்திலே வாழ்ந்து நாம் மரிப்பது நிச்சயம். ஆனால் நாம் வாழ்கிற நாட்கள் முழுவதும் எப்படி நாம் வாழ்கிறோம் என்பதானே இந்த முக்கியமாக இருக்கிறது. நாம் உலகத்து ஒத்த வேஷம் தரித்து வாழ்வதை காட்டிலும் கிறிஸ்துவின் அன்புக்குள் அதிகமாக இருந்து இயேசுவினுடைய அன்புக்குள் அதிகமான அன்பில் வாழும்போது பாடுகளும் நிந்தனைகளும் போட்டி பொறாமை எல்லாம் நம்மை விட்டு விலகும். ஹல்லேலூயா, அல்லேலூயா. நாம் உலகத்திலே ஆமாம் பார்க்கும்போது நாம் அநேக பாடுகள் இருக்கிறோம் பாருங்க, அநேக வேதனையோடு இருக்கிறோம் பாருங்க. நம் முதல் வார்த்தையை தியானித்தோம். ஆமன், கடன் பட்டவனை அவன் மன்னிக்க முடியாத சூழ்நிலை இருந்தபோது, ஆனால் நம்ம மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருத்தருக்கும் மன்னித்தால் நிச்சயமாக அந்த மன்னிப்பு நமக்கு வரும். அல்லேலூயா. இரண்டாவதாக இயேசு சொல்லுகிறார், ஆமாம், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதேசி இருப்பாய். அவனோட பரதேசி வாழ்க்கையை பார்த்தாச்சுன்னா மிகவும் கொடூரமான ஒரு வாழ்க்கை பாருங்க. நம்முடைய உலகத்தில் இருந்து நாம் மரித்து போகும்போது நம்முடைய ஆத்துமா பரதேசியில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது. ஆமாம், அந்த பரதேசியில் நாம் இளைப்பாறும் போது ஆமன் எப்படி நாம் இளைப்பாறணுமா? ஆமன், பரதேசியில் இளைப்பாற வேண்டும் என்று சொன்னால் நம்ம அந்த உலகத்திலே ஆமன் நல்ல காரியத்தை, ஏன்னா சபைக்கு முழுவதுமாக ஒரு தூணாய் நிற்க வேண்டும், தாய் தகப்பனுக்கு ஒரு தூணாய் நிற்க வேண்டும், வேதத்திற்கு முழுவதுமாக நாம் கீழ்ப்படிந்து நடந்தால் அந்த பரதேசியை நமக்கு இளைப்பாற முடியும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இல்லை, உலகத்து ஒத்த வேஷம் தரித்து நாம் இருப்போம் என்று சொன்னால் பரதேசி வாழ்க்கை நமக்கு கிடைக்காதுங்க. நரகம் என்கக்கூடிய அவன் பாதாளத்துக்குள் நம்மை தள்ளப்படக்கூடும். அல்லேலூயா. ஆனால் மரித்தால் ஒரு நாளைக்கு நமக்கு உயிர், அந்த உயிர்ப்பு உண்டு. அதுதானுங்க, அவன் மரித்தாலும் சதா காலம் நான் உங்களோடு இருந்து அவன் உயிர் தெழுந்த தேவன் இன்னைக்கு நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், நீங்கள் மரித்தாலும் அவன் நியாய தீர்ப்பு வரும்போது நம்ம ஒரு மறுபடியும் நம்மை அவன் உயிரோடு நம்ம இயேசு எழுப்புவார். அந்த எழுப்பி வைத்துட்டு தாங்க ஒவ்வொருத்தருக்கும் நியாய தீர்ப்பு தேவன் தரப்போகிறார். அதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிலுவை தானத்தை தியானிக்கும் போது இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று ஒரு கள்ளனை பார்த்து இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாம் வாசிக்கும் போது பார்க்கும்போது ஆமென், தானியேலின் புஸ்தகத்திலே அந்த 12வது அதிகாரத்தில் அந்த கடைசி வசனத்தை எடுத்து வாசிப்பீங்களா? தானியேல் ஆமென் அந்த 12வது அதிகாரம் அந்த கடைசி வசனத்தை ஒரு எடுத்து வாசிங்க. நீயோ என்றால் இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்கள் முடியிலே பார்த்தீங்களா? நீங்கள் மரித்து போனால் எங்கே இருப்பீங்க? இளைப்பாற இடத்துல இருப்பீங்க. ஆனால் கிறிஸ்து ஒரு நாளை உங்களை உயிரோடு எழுப்பார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. அவன் உண்மையாகவே அருள்நாதர் இயேசு நம்மை உயிரோடு எழுப்பாருங்க. நம்ம இளைப்பாறுற இடத்துல எப்படி இருக்கணுமா? மனம் திறந்து தேவனை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு இயேசப்பா என்னை மன்னித்து உம்முடைய மகனாக மகளாக நீர் என்னை மாற்றும் என்று சொல்லி நீங்கள் கேட்பீங்கன்னு சொன்னால், இந்த கள்ளனோடு கூட இயேசு சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. அந்த பரதேசி வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணுங்க? நாம் பிறந்த கிறிஸ்தவராக இருக்கலாம், கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டவராக இருக்கலாம், நாம் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவராக இருக்கலாம், திருவிருந்து பந்தியிலே கலந்து கொள்கிற நானாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமன் கிறிஸ்துவுடையக்கும் நமக்கு ஒரு தொடர்பில்லை என்று சொன்னால், ஒரு லிங்க் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக பரதேசி வாழ்க்கை நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஹல்லேலூயா. அந்த பரதேசி வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பரதேசிக்குள் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் அதிகமாக ஆமன் அவருக்கென்று நாம் செலவிட்டு நம்முடைய ஜீவன் நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் முழுவதும் அவருக்கு முழுமையாய் முழு இருதயத்தை கொடுத்து நீங்கள் இருப்பேன்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் நம்ம ஒவ்வொரு பேரும் பரதேசி வாழ்க்கையை அனுபவிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், லூக்கா 16ஆம் அதிகாரம் அதில் 25 வசனம் எடுத்து வாசிங்க. லூக்கா 16:25. லூக்கா 16:25 எடுத்து வாசிங்க. ம் ஆ ம் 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 அதுக்கு அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன லாசருடைய கதை வந்து எல்லாருக்கும் தெரியும் பாருங்க. இந்த உலகத்திலே லாசரும் இருந்தாங்க, ஐஸ்வர்யவானும் இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேரும் கிறிஸ்தவங்கள் தான். ஹல்லேலூயா. யாருங்க? ரெண்டு பேரும் இயேசு அறிந்தவர்கள். லாசரும் இயேசு அறிந்தவன் தான். ஆனால் ஏது ரெண்டு லாசர் உண்டு, ஆனால் அறிந்தவன் தான். ஆனால் ஐஸ்வர்யவான் இயேசு அறிந்தவன் தான். ஹல்லேலூயா. ஆனால் ரெண்டு பேரும் இந்த உலகத்தை விட்டு மரித்து போனாங்க. ஆமென். இந்த ஐஸ்வர்யவான் மரித்து போகும்போது அவனை அடக்கம் பண்ணுவதற்காக உலகத்தில் பிரதிஷ்டைப்பட்ட அவன் பெரிய பெரிய அதிகாரிகளும் வந்திருக்கலாம். ஆமென். ஏன்னா அவனை அடக்கம் பண்ணுவதற்காக பெரிய அவன் மந்திரிமார்கள் வந்திருக்கலாம், பிஜேபி அந்த விஐபிகள் வந்திருக்கலாம், இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்து இறைச்சிருக்கலாம், அந்த ஐஸ்வர்யவானை அடக்கம் பண்ணியிருக்கலாம். ஆனால் லாசருவை அடக்கம் பண்ணது யாராக இருக்கலாம்? ஆமென். இந்த எங்க அரசாங்கம் வந்து அவன் அடக்கம் பண்ணியிருக்கலாம். அரசாங்கம்னா இப்போ வந்து இந்த துப்புர பணிக்காரர் இருக்காங்களா, இவங்களை மாதிரி உள்ளவங்களை அடக்கம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரையும் அடக்கம் தான் பண்ணாங்க. ஆனால் அடக்கம் பண்ணும்போது ஐஸ்வர்யவானே நல்ல செல்ல செழிப்பான பெட்டி வாங்கி, அந்த விலை அந்த உயர்ந்த பெட்டி வாங்கி அவன் அடக்கம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவன் எங்கே இருக்கிறான்னு சொல்லி சற்று சிந்தித்து பாருங்கள். நாமும் இந்த உலகத்திலே பாடுகள் அனுபவித்து கஷ்டங்கள் அனுபவித்து நாம் மரிக்கும் போது ஆபிரகாமின் மடியில் இயேசு ஆமென் லாசரு இளைப்பாறிக் கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எங்கே இளைப்பாற வேண்டும்? ஆமென். ஆபிரகாமின் மடியில் நாம் இளைப்பாறுவோம் என்று சொன்னால், ஆளுநர் இயேசுவின் மடியில் நாம் இளைப்பாறுவோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே ஆமென் கஷ்டங்களும் பாடுகளும் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற நம்முடைய பாடுகளை இயேசுவுடைய சமூகத்திலே கொடுத்து ஒவ்வொரு நாளும் இயேசுவையே முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டு அவருக்காக நாம் பணி செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் இளைப்பாறுற இடம் பரலோகமாயிருக்கும். ஹல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகம் நாம் இளைப்பாறுவதற்காக நாம் ஆமென் இந்த வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளன் மத்தியிலே தேவன் சொல்லுகிற கள்ளனை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய் என்று சொல்லி. அந்த பரதேசி வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நாம் விசுவாசமாய் இயேசுவோடு நாம் கேட்கணும். இயேசப்பா, நாம் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறோனோ, என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறோம், ஆமென் உமக்கு விரோதமாகவும், ஆமென் இந்த தேசத்திற்கு விரோதமாகவும், அப்பாவுக்கு அம்மாவுக்கு விரோதமாக நான் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தால் என்னை மன்னித்து உம்முடைய மகனாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்க முழு ஆமென் மனம் திரும்புவீங்கன்னு சொன்னா நிச்சயமாக சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் தேவ சமூகம் நின்று கொண்டு அவன் உரையாடுகிறான். ஆமென். நாங்களோ பாவம் செய்தவர்கள், நாங்கள் பாவத்துக்கேற்ற ஆமென் பாவத்தினாலே எங்களை சிலுவை அறையப்பட்டாங்க. நீதிமானை உம்மை சிலுவை அறைந்திருக்க காரணம் என்ன என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான்? அந்த இடத்திலே அவன் முறையிடுகிறான். முறையிடும் போது இயேசு சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் முழுவதுமாக தேவ சமூகம் ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பரதேசி அனுபவத்தை தேவன் நமக்கு இன்னைக்கு நமக்கு தரப்போகிறார். ஆமென். தேவனுடைய வல்லமையான கரம் நம்ம ஒவ்வொரு மேலும் அதிகமாக இறங்க போகிறது. நிச்சயமாக இந்த சிலுவை தானத்தில் நம்ம கொடுக்கப்பட்ட நேரங்கள் ஆமென் முடிக்கணுங்க. அதற்காக தான் ஸ்பீடாக போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் இயேசு சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசி இருப்பாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே பரதேசி அனுபவம் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனோடு ஆமென் அமர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இருதயத்தை இயேசுவுக்கு என்று அர்ப்பணம் செய்வோம். நம்மையே முழுவதுமாக சபைக்கு என்று அர்ப்பணம் செய்வோம். சபை காரியத்திற்கு அர்ப்பணம் செய்வோம். சபையிலோட தூணாக நிற்போம். அப்பொழுது இயேசு நம்மோடு கூட இருந்து ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதம் செய்ய போகிறார். அப்படி இருக்கிறது நம்ம தலையை தாழ்த்துவோமா? ஜெபிப்போமா? ஆமென். Thank you Jesus. கள்ளன் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. கள்ளன் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பாருனக்காய் அவர் கரங்கள் பாரச்சிலுவை சுமந்திடவே. பாருனக்காய் அவர் கரங்கள் பாரச்சிலுவை சுமந்திடவே. பாரச்சிலுவை சுமந்திடவே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. என் இயேசு கிறிஸ்து மாற கிருபை என்றும் குறையாதது. என் இயேசு கிறிஸ்து மாற கிருபை என்றும் குறையானது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு உன் மீறுதல்கள் காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்கள் காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதல்கள் காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்கள் காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே ஆண்டிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார்.
உனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு. நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே, பரலோக தகப்பனே, இயேசப்பா சிலுவையிலே மொழிந்த இரண்டாவது வார்த்தை தியானிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நீங்க உதவி செய்தீங்க. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த இரண்டாவது முத்தை தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் இயேசப்பா பகிர்ந்திருக்கிறேன் தகப்பனே. நீங்க தாமே இந்த பிள்ளைகளை இயேசப்பட வலக்கரம் நீட்டி இயேசப்பா உம்முடைய பரதேசி வாழ்க்கையிலே அப்பா நீர் அமைத்து வைக்கிற அவன் உம்மோடு கூட இணைத்து வைக்கிற அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் ஆபிரகாமின் மடியிலே அமரும்படியாக தகப்பனீர் எங்களை உதவி செய்யும்படியாக உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் ஆமென் கதறி ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை ஜெபத்தை கேளுங்க, நீர் பதிலை தாங்க. தாழ்த்துகிறோம், ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல தந்தையாம் பிதாவே, ஆமென்.